பாரஞ்சித்தோடைய பேச்சு அப்படின்றது முதல்ல சரியாக நினைக்கிறீங்களா? அவர் மறைமுகமாக திராவிட கட்சிகளை சாடுறாரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வருது.
மேடைகளில் பேசுவதெல்லாம் தலித்தியம். முதல்ல நீங்க எங்க இருந்து வேலையை ஆரம்பிக்கணும் ரஞ்சித், உன்னுடைய சமூக கட்டமைப்புக்குள்ள ஆரம்பி. உன்னுடைய சமூக கட்டமைப்பு பூராமே காவி கலர்ல இருக்க. தலித்துக்களுக்கு துரோகம் பண்ணுவது தலித் தலைவர்கள் தான். அம்பேத்கருக்கு துரோகம் பண்ணது யாரு? அம்பேத்கர் சிசினுக்கு தான். அம்பேத்கர் சிசியும் பூரா RSS போயிட்டான். இங்க பெரியார் சிசியும் பூரா பிஜேபியா போயிட்டான். திராவிட இயக்கம் அழிவின் விளிம்பில் நிற்கிது. திராவிட இயக்கத்துக்கு மாற்றாக மக்கள் வேற கட்சியை தேர ஆரம்பிச்சிட்டாங்க.
சமீபத்தில் நடிகை கஸ்தூரி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. கொலைகாரர்கள்லாம் யாராக இருக்கிறாங்க, பெரும்பாலும் இந்த கோட்டா ஜாதியில் வர்றவங்க தானே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தையில் பயன்படுத்துகிறாங்க. ஒரு கம்யூனிட்டியே வந்து அப்படியே கொலைகார ஜாதி அப்படின்ற மாதிரிலாம் கோட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
குட்டை பாவாடை கஸ்தூரிக்கு ரிசர்வேஷன் பற்றி என்ன தெரியும்? சமூக நீதியை இந்தியாவுக்கே வழிகாட்டிய இடம் தமிழ்நாடு. ஒரு பைசா தமிழன் பத்திரிகை நடத்தி லண்டன்ல போய் ரிசர்வேஷன் கேட்டவர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். இதெல்லாம் கஸ்தூரிக்கு தெரியுமா? கஸ்தூரி இரவு விருந்து தெரியும், நைட் பார்ட்டி தெரியும், குடியும் கூத்தும் கும்மாளமும் தெரியும். இந்த சீமான போன்ற முட்டாள்கள் ராமசாமி நாயக்கன் நாட்டை கெடுத்துட்டான், ராமசாமி நாயக்கன் நாட்டை கெடுத்துட்டான். ஏண்டா 95 வயசுல அந்த ஈரோட்டு நாயக்கன் ரெண்டு கிட்னி போய் யாருக்குடா உழைச்சான்? ஆந்திரா நாயக்கனுக்கா உழைச்சான்? யாருக்கு பலன் பெற்றவன் யாரு? தமிழ்நாடு, தமிழன். கஸ்தூரி எல்லாம் ரிசர்வேஷன் பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும். பிஜேபி பின்னாடி இருந்தா ரிசர்வேஷன் பேசுவீங்களா? இதெல்லாம் ஒரு சமூகம் மிகுந்த பிற்போக்குத்தனமாக போகிறது என்பதற்கான அடையாளம் தான் கஸ்தூரி எல்லாம் ரிசர்வேஷன் பேசுவது.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பாரஞ்சித் சமீபத்தில் ஒரு விழாவில் வந்து பேசும்பொழுது தலித் அரசியல் பேசுகிறவங்கள வந்து இன்னைக்கு ஒரு விதமாக ஒரு ஒதுக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற வகையில் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாஜக வந்து இன்னைக்கு உள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரியான அதுக்கெல்லாம் யார் காரணம்? நீங்கள் இந்த பொது சமூகம் தான் அப்படி வந்து நீங்கள் கட்டமைச்சு நீங்கள் பாஜக உள்ளே வர விடுறீங்க, அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய சேரி மக்களும், அதாவது இந்த தலித் மக்களும் வந்து அதை பார்த்து கெட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தி பேசுகிறாரு. பாரஞ்சித்தோடைய பேச்சு அப்படின்றது முதல்ல சரியாக நினைக்கிறீங்களா? அவர் மறைமுகமாக திராவிட கட்சிகளை சாடுறாரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வருது.
இல்லை, பாரஞ்சித்துக்கு ஒரு ரஜினியை வச்சு படம் எடுத்தார் என்பதை தவிர எந்த முற்போக்கு பார்வையும் அவர்கிட்ட இல்லை.
இல்லை, அவருடைய படத்துலாம் அதை வெளிப்படுத்திட்டு இருக்குன்னு சொல்றாரு.
என்ன வெளிப்படுத்தி நீங்கள் இவர் பா ரஞ்சித்து எத்தனை தலித் இளைஞர்களை கல்லூரியில் சேர்த்திருக்கார் பட்டியலை வாங்க. எத்தனை இப்போ சினிமானால கோடிகளில் புரள்றதா சினிமா இல்லையா? சும்மா மேடையில் பேசிட்டு அடுத்த வேலைக்கு போகிறதா? மேடைகளில் பேசுவதெல்லாம் தலித்தியம். மாயாவதி என்ன ஆச்சு? ரஞ்சித் பாய் என்ன ஆச்சு? மாயாவதி என்ன ஆச்சுன்னு. ராம்விலாஸ் பஸ்வா என்ன ஆனார்? ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் சிராக் பஸ்வான்.
எல்லாம் பாஜகவிலையும் பாஜக கூட்டணியிலையும் இணைஞ்சிருக்கிறாங்க.
பஸ்வானுடைய இரண்டாவது மனைவி சிராக்குடைய அம்மா ஒரு பார்ப்பன பெண். ராம்விலாஸ் அத்வாலா என்ன ஆனார்? காணாமல் போனார். எங்க? பிஜேபி சங்கமத்தில் காணாமல் போனார். தலித்துக்களுக்கு துரோகம் பண்ணுவது தலித் தலைவர்கள் தான். அம்பேத்கருக்கு துரோகம் பண்ணது யார்? அம்பேத்கர் சிசினுக்கு தான். அம்பேத்கர் சிசியும் பூரா ஆர்எஸ்எஸ்ஸாக போயிட்டான். இங்கே பெரியார் சிசியும் பூரா பிஜேபியாக போயிட்டான். அப்போது முதல்ல நீங்கள் எங்கே இருந்து வேலையை ஆரம்பிக்கணும் ரஞ்சித்? உன்னுடைய சமூக கட்டமைப்புக்குள்ளேருந்து ஆரம்பி. உன்னுடைய சமூக கட்டமைப்பு பூராமே காவி கலரில் இருக்க. அதை முதல்ல உன்னுடைய அரசியல் ஆரம்பிக்கப்பட வேண்டிய இடமே எங்கே? உன்னுடைய சமூக அமைப்புகள் இருந்து தான். அந்த இளைஞ எத்தனை பேர் பிஜேபி எதிர்க்கக்கூடிய அரசியலை சொல்லி கொடுத்துருக்கீங்க? இல்லையே. ஒரு மேடை, அதில் 10 நிமிஷம் டைம் கிடைக்கும், இப்போ கொளுத்தி போட்டு போயிடுறது, அடுத்த படம் டிஸ்கஷனுக்கு போயிடுறது. இதுவல்ல தலித்து. கன்சிராம் எத்தனை ஆண்டு காலம் போராடினார். அம்பேத்கர் செத்து போனார்னு சவிதா அம்பேத்கர் போய் பாராளுமன்றத்தை புருஷன் கொன்று விட்டான்னு சொல்லுது. இந்துவாக பிறந்தோம், இந்துவாக சாக விரும்பலை. 2 லட்சம் பேரை புத்த மதத்தை கொண்டு வரார், ரெண்டாவது 2 லட்சம் பேரை கொண்டு வரார், மூணாவது 2 லட்சம் பேரை கொண்டு வரார், நாலாவது 2 லட்சம் பேரை கொண்டு வருவதற்குள்ள அவர் சடலம் சுடுகாட்டுக்கு போயிடுச்சு. அம்பேத்கருடைய சடலம் சுடுகாட்டுக்கு போய் அதை பற்றி பேசியா ரஞ்சித்து? எப்படி அவருடைய மரணம் நாக்பூர் எப்படி நடந்தது? 10 லட்சம் பேரை முதல் கட்டமாக இந்து மதத்திலிருந்து வெளியேற்றி பௌத்த மதத்துக்கு போகிற முயற்சியில் செத்து போனார் அம்பேத்கர். மனைவி பார்ப்பன பெண் சவிதா அம்பேத்கர் இதைத்தான் போய் நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணுது அம்மா, என் புருஷன் ஜாவல மர்மம் இருக்குன்னு. அப்போது முழுக்க முழுக்க இந்த இந்தியாவில் தலித் சமூகங்கள், எஸ்சி பிசி மைனாரிட்டி, தலித்து, சிறுபான்மை முஸ்லீம் கிறித்துவர்கள், பிசி 50% வருவோம். இந்த 50% வச்சு தான் நீங்கள் முலாயம் சிங் யூபியை பிடிச்சார். எஸ்சி பிசி மைனாரிட்டி தான். யாதவா, தலித்து, முஸ்லீம், பிசி கம்யூனிட்டி, இதுதான் முலாயம் சிங்கனுடைய ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை தான் பிஜேபி காலி பண்ணார் முலாயம் சிங் உயிரோடு இருக்கிற பொழுது. ஆனால் அடுத்து வந்த மாயாவதி, கன்சிராமுடைய கண்டுபிடிப்பான மாயாவதி போட்ட ஆட்டம் பிஜேபியினுடைய சுக்கானில் போய் சேர்ந்துருச்சு. தலித்தையும் அழிஞ்சு போச்சு, ஆளே இல்லையே. பகுஜன் சமாஜ் கட்சி அழிஞ்சே போச்சே. இதை பற்றி பேசியா ரஞ்சித்து? அம்பேத்கர் அதானே சொல்லிட்டு போனார். அதுதான் தலித்தியத்தை மீட்டெடுப்பதற்கான அரசியல். திராவிட இயக்கத்தை அது அது சீண்டை அது தானாக அழிஞ்சிரும். திராவிட இயக்கம் அழிவின் விளிம்பில் நிற்கிது. திராவிட இயக்கத்துக்கு மாற்றாக மக்கள் வேற கட்சியை தேட ஆரம்பிச்சிட்டான்.
திராவிட கான்செப்ட் அப்படிங்கிறது மழுங்கி போச்சு அப்படிங்கிறீங்களா?
அழிஞ்சே போச்சு, அழிஞ்சே போச்சு.
அழிஞ்சே போயிடுச்சு.
சரியான ஆள் வந்தால் அடுத்த தேர்தலில் ரெண்டு திராவிட இயக்கம் அழிஞ்சு போயிடும். காங்கிரஸ் உதாரணத்துக்கு காங்கிரஸ் பிஜேபியும் டெல்லி தலைநகரில் பெரிய கட்சி, ரெண்டும் பெரிய கட்சி. அரசியல் புயலில் கரை ஒதுங்கியவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் பிஜேபியால் உருவாக்கப்பட்ட குழு தான் அரவிந்த் கெஜ்ரிவால், அண்ணா ஹசாரே, கிரண் பேடி, இவங்க எல்லாமே. ஆனால்
ஊழல் எதிர்ப்பு இயக்கமா, ஊழல் எதிர்ப்பு இயக்கமா.
ஆர்எஸ்எஸ் உருவாக்கின இயக்கம் அது. காங்கிரஸை அழித்து பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்காக ஆர்எஸ்எஸ் உருவாக்கின இயக்கம் தான் அண்ணா ஹசாரே இயக்கம். இப்போ அண்ணா ஹசாரே ஏன் ஊழலே இல்லையே? இப்போ எங்கே போயிட்டாரு? அவர் போது தொப்பி, கதர் ஜிப்பா, வேட்டியெல்லாம் காணாமல் போச்சு. கிரண்பேடி பிஜேபியில் எம்பி ஆகி போச்சு, இது கவர்னர் ஆகி போச்சு, அதுவும் காணாமல் போச்சு. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன ஆனார்? ஒரு காங்கிரஸையும் ஒழிச்சார், பிஜேபியும் ஒழிச்சார். ஒழிச்சிட்டு இப்போ எங்கே போயிட்டார்? ஜெயிலுக்கு போயிட்டார். அதிகாரம் பஞ்சாபுக்கு போயிடுச்சு, பஞ்சாப்லேருந்து குஜராத்துக்கு போயிடுச்சு. திராவிட இயக்கத்தை அழிக்க முடியாதெல்லாம் சொல்ல முடியாது. டெல்லியில் காங்கிரஸும் அழிஞ்சு போச்சு, பிஜேபி அழிஞ்சு போச்சு. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தாரா இல்லையா? அதனால் திராவிட இயக்கத்தை மிக சாதாரணமாக அழிச்சிடலாம், அழிக்க முடியாதெல்லாம் இல்லை. இப்படி தான் காமராஜர் சொல்லிட்டு இருந்தார், காங்கிரஸ் அழிக்க முடியாது. 100 ஆண்டு தியாகம் பண்ண கட்சி, ஆங்கிலேயனை எதிர்த்து போராடிய கட்சி, பாண்டிச்சேரியில் பிரெஞ்சுக்காரனை எதிர்த்து போராடிய கட்சி, என்னாச்சு? டெபாசிட்டே போச்சு. இப்போ என்னாச்சு? காங்கிரஸை பூத கண்ணாடி வச்சு தேட வேண்டியதாக இருக்கு. திராவிட இயக்கத்தை அழிவதற்கு ரொம்ப நாள் ஆயிராது. அதனால் மக்கள் நினைத்த அடுத்த நாள் அந்த கட்சி காணாமல் போயிடும். அதனால் இயக்கம் என்பது மக்களுக்கான இயக்கம். திராவிட இயக்கம், திராவிடர் கழகம் என்னாச்சு? தாய் கழகம் அழிஞ்சு போச்சா இல்லையா? பெரியார் 50 லட்சம் கருப்பு சட்டையை போட்டு வச்சுருந்தார். பிளாக் ஷர்ட் மூவ்மெண்ட் பிரிட்டிஷ்காரன் எழுதுறான் 1935 பிளாக் ஷர்ட் மூவ்மெண்ட் ஒரு மூவ்மெண்ட்டு மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக இருக்குன்னு பிரிட்டிஷ் எழுதுறான், லண்டனுக்கு எழுதுறான். வந்துதா இல்லையா? திராவிட இயக்கத்தை அழிப்பது தானாக அது அழியும். ரஞ்சித்தில் அழிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இப்போ இந்த விஷயத்தோட இந்த ரிசர்வேஷன் சம்மந்தமாக, இந்த இடஒதுக்கீடு, இந்த கோட்டா சம்மந்தமாக சமீபத்தில் நடிகை கஸ்தூரி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் வந்து பேசும்பொழுது கொலைகாரர்கள்லாம் யாராக இருக்கிறாங்க, பெரும்பாலும் இந்த கோட்டா ஜாதியில் வர்றவங்க தானே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தையில் பயன்படுத்துகிறாங்க. ஓபிசிக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுக்கறத நான் ஒருபோதும் ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப ஒரு இடஒதுக்கீடு சம்மந்தமான ஒரு புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்கன்ற விமர்சனம் ஒரு பக்கம் வைக்கப்படுது. ஆனால் அந்த விவகாரத்தில் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியாகவும் பேசியிருக்கிறாங்க. ஒரு கம்யூனிட்டியே வந்து அப்படியே கொலைகார ஜாதி அப்படின்ற மாதிரிலாம் கோட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, குட்டை பாவாடை கஸ்தூரி, கவர்ச்சி நடிகை கட்டழகு மேனி, மார்க்கெட் இழந்த நடிகை, மார் கட்டை இழந்து போச்சு. நான் சொல்றது சமூக, அதாவது நான் பெண்ணை கொச்சைப்படுத்தலாம் இல்லை, அந்த மாதிரி நடிகை, அதை நான் சொல்கிறேன். எப்பவுமே பெண்களை வந்து சகோதரிகளாக நினைக்கக்கூடியவனா. அது என்ன பாப்பா மோகன் அடிக்கடி என்னை ஞாபகப்படுத்திட்டே இருக்கார் வழக்கறிஞர் பாப்பா மோகன். எந்த குற்றம் செஞ்சாலும் பெண்கள் பக்கம் நீங்கள் ரொம்ப கடுமையான தாக்குதல் பண்ணாதீங்கிறார். எனக்கு பெண்களை எனக்கு நீண்ட நாள் அதை பற்றி யோசிக்கலை. ஒரு முறை தற்செயலாக சந்திக்கும் பாப்பா மோகன் எனக்கு இந்த சொன்னார், வேண்டாம் பாண்டியன், பெண்களை வந்து நீங்கள் எப்பவுமே கடுமையாக விமர்சனம் வைக்காதீங்க. ஆனால் இது எப்படி விமர்சனத்தை கடந்து போவது? எப்படி கடந்து போவது? குட்டை பாவாடை கஸ்தூரிக்கு ரிசர்வேஷன் பற்றி என்ன தெரியும்? காகிதம் இல்லத்தை பற்றி தெரியுமா? ஆணை முத்தை தெரியுமா? எனக்கு நானும் அந்த அவருடைய பயணத்தில் போயிருக்கேன். இங்கேருந்து 1500 பேரை ரயிலில் டிக்கெட்டில் புக் பண்ணி ரிசர்வ் பண்ணி நேராக டெல்லி கூட்டிகிட்டு போயிடுவார். டெல்லி கூட்டிகிட்டு போய் ரிசர்வேஷன் மாநாடு போடுவார். நானே 2-3 மாநாட்டில் கலந்துருக்கேன். எங்கேருந்து? சென்னையிலேருந்து போய் நம்ம செரிப்பு கலந்துருக்காரு. KM செரிப்பு, நான், வள்ளிநாயகம், ஈரோடு பொன்னுசாமி, பல பேர் நாங்கள் ஒரு கலந்துருக்கோம். ஆனைமுத்துடைய ரிசர்வேஷன் போராட்டம் தெரியுமா? பெரியாருடைய ரிசர்வேஷன் போராட்டம் தெரியுமா? சமூக நீதிக்காக எத்தனை போராட்டம் நடந்திருக்கு இந்த மண்ணில் தெரியுமா? வைகுண்ட ஐயா அவர் ஜமபந்தி விருந்து, நாயர்களை நம்பியூர்களை எதிர்த்து வீட்டுக்கு ஒரு படி அரிசி கொண்டு வா, எல்லா வீட்டு அரிசியும் கொண்டா, பானையில் போட்டு பொங்க வை, எல்லாம் உட்காந்து சாப்பிடு, ஜாதி மதமே கிடையாது, எல்லாம் ஒரே ஜாதி, உனக்கு நீயே கடவுள், இப்படியெல்லாம் எத்தனை சமூக நீதி தலைவர்கள் இருந்தது. மறைந்து போன மண் இது. கஸ்தூரிக்கு ரிசர்வேஷனை பேசுகிற அளவுக்கு கோட்டா ஜாதி எல்லாம் கொலைகாரர்கள். எஸ்சி எஸ்டியுடைய ரிசர்வேஷனை ஓபிசி எடுத்துக்கிறான். ஓபிசி பூரா உழைக்காதவன், ஓபிசி பூரா ஏமாற்றுக்காரன், கொலைகாரன் பூரா ரிசர்வேஷனில் வந்தவன். அப்போது குட்டை பாவாடை கஸ்தூரிக்கு ரிசர்வேஷன் பேசுகிற அளவுக்கு தமிழ்நாட்டில் அரசியலே வெற்றிடமாய் போச்சு. கேரளாவில் போய் ரிசர்வேஷன் பேசிட முடியுமா கஸ்தூரி? கர்நாடகாவில் பேசிட முடியுமா? ஆந்திராவில் பேசிட முடியுமா? இல்லை ரிசர்வேஷன் மண்ணான யூபியில் போய் பேசிட முடியுமா? இங்கே அரசியலே சினிமா தேட்டர்லேருந்து தான் வருது, அரசியலை விஜய் வீட்டிலிருந்து தான் வருது, விஷால் ரெட்டி வீட்டிலிருந்து தான் அரசியலே வருது. அதனால் கஸ்தூரி பேசுகிற அரசியல், ரிசர்வேஷன் அரசியல், சமூக நீதி அரசியல், சமதர்ம அரசியல், இதை எப்படி பார்க்குறதுன்னு கேட்டால் இங்கே அரசியலை வற்றி போய்விச்சு. அரசியலை பேசுவதற்கு திரைப்பட கொட்டகையில் இருக்கிற ஆட்களை தவிர வேறு யாருமே இல்லை என்கின்ற நிலை வந்துருச்சோன்னு ஒரு அச்சப்பட வேண்டியது இருக்குது. அப்படி அல்ல.
பெரியாருக்கு பின்னாடி பல இளைஞர்கள் இப்போ திராவிட கழகத்தை, திராவிட இயக்கத்தை, சமூக நீதி தூக்கி பிடிப்பதற்கு தயாராக இருக்கான். அழிஞ்செல்லாம் போகல. கஸ்தூரி பேசுகிற அளவுக்கு நிலைமை விபரீதமாகவும் இல்லை. இதுக்கெல்லாம் கஸ்தூரி பதில் சொல்லி ஆக வேண்டும். குட்டை பாவாடை ஷான்மதி, அந்த அம்மா பேர். சினிமாவுக்கு வர்றது கூடி மிஸ் மெட்ராஸ், மிஸ் மெட்ராஸ். அந்த மிஸ் மெட்ராஸே ரிசர்வேஷனை பற்றி வாயை திறந்தா கண்டிப்பாக தமிழர்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள். இதுதான் எதிர்காலத்தில் நடக்க இருக்கிற நிகழ்வு. பல உயிர்களை காவு கொடுத்து வாங்கப்பட்டதான் சமூக நீதி. சமூக நீதி மண் தமிழ்நாடு. சமூக நீதியை இந்தியாவுக்கே வழிகாட்டிய இடம் தமிழ்நாடு. ஒரு பைசா தமிழர் பத்திரிகை நடத்தி லண்டனில் போய் ரிசர்வேஷன் கேட்டவர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். இதெல்லாம் கஸ்தூரிக்கு தெரியுமா? கஸ்தூரி இரவு விருந்து தெரியும், நைட் பார்ட்டி தெரியும், குடியும் கூத்தும் கும்மாளமும் தெரியும். கஸ்தூரி எல்லாம் ரிசர்வேஷன் பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும். பிஜேபி பின்னாடி இருந்தால் ரிசர்வேஷன் பேசுவீங்களா? இதெல்லாம் ஒரு சமூகம் மிகுந்த பிற்போக்குத்தனமாக போகிறது என்பதற்கான அடையாளம் தான் கஸ்தூரி எல்லாம் ரிசர்வேஷன் பேசுவது.
இப்போ அந்த ரிசர்வேஷன் சம்மந்தமாக பேசும் பொழுது கூட சில விஷயங்களை நம்ம உற்று நோக்கும் பொழுது இப்போது இது தலித் சமூகத்தில் வந்து பணக்காரர்கள் இல்லையா, அதே மாதிரி ஃபார்வர்ட் கம்யூனிட்டியில் வந்து ஏழைகள் இல்லையா அப்படின்றதெல்லாம் கேட்குறாங்க. அந்த கேட்கும் பொழுது இடஒதுக்கீடு சம்மந்தமான சரியான புரிதல் இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சேர்ந்து நமக்கு வருது. ஏன்னா அதை பார்க்கும்போது அப்படி தான் தோணுது.
இல்லைங்க, அந்த அம்மால அரசியல் பேச வரவே கூடாதுங்க. அந்த அம்மாவுக்கு அரசியல் முழுசாக தெரியாது. அரசியல் முழுமையாக தெரிந்து கொண்டு ரிசர்வேஷன் பேசணும். அம்பேத்கரை படிக்கணும், பெரியாரை படிக்கணும், ரெட்டமலை சீனிவாசனை இதை படிக்கணும். நீ படிப்பதெல்லாம் எங்கே? மது போத்தல்கள். சங்கர் படத்தில் டிஸ்கஷன், விஜய் படத்தில் டிஸ்கஷன், என்ன டிஸ்கஷன்? இரவு டிஸ்கஷன், பகல் டிஸ்கஷன். இது உனக்கு இதுதான் தகுதியா? துண்டு செய்து பழுத்த பழம் துயதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகுதொழும் மணக்குகையில் சிறுத்தையலும். அவர்தான் பெரியார். எத்தனை வயசு? 95 வயசு. 2 கிட்னி அவுட் ஆகி போச்சு. மூத்திரம் சொட்டு சொட்டுன்னு ஒளியுது. இதில் ரிசர்வேஷன் பேசினார். இந்த சீமானை போன்ற முட்டாள்கள் ராமசாமி நாயக்கன் நாட்டை கெடுத்துட்டான், ராமசாமி நாயக்கன் நாட்டை கெடுத்துட்டான். ஏண்டா 95 வயசுல அந்த ஈரோட்டு நாயக்கன் 2 கிட்னி போய் யாருக்குடா உழைச்சான்? ஆந்திரா நாயக்கனுக்கா உழைச்சான்? யாருக்கு? பலன் பெற்றவன் யாரு? தமிழ்நாடு, தமிழன். அப்போ தந்தை பெரியார நாயக்கரை நீங்கள் ஒதுக்கிட முடியாது, செட்டியார் முதலியார் யாரையும் ஒதுக்கிட முடியாது. இந்த மண்ணுக்கு அவர்கள் செய்த தியாகம்தான் இன்னைக்கு சமூக நீதியாக நிற்கிது. இதை புரிந்து கொண்டு கஸ்தூரி தெளிவாக படித்து விட்டு அம்பேத்கரை முழுசாக தெரிஞ்சுட்டு, அம்பேத்கர் இந்திய அரசியல் சாசன சட்டத்தையும் ரிசர்வேஷனை எழுதும் போது எப்படி எழுதினாரு? என்ன நியான் விளக்கா இருந்தது? இல்லை இன்வெர்டர் வச்சிருந்தாரா? இல்லை அதை ஏசி போட்டு வச்சிருந்தாரா? மண்ணெண்ணெய் விளக்கு, காடா விளக்கு, மண்ணெண்ணெய், மின்சாரமே இல்லைங்க. சுதந்திரத்துக்கு முன்பு, சுதந்திரம் அடைவதற்கு முன்பு நம்ம இத்தனை வசதி வாய்ப்பை அனுபவிக்கிறோமே இந்த கான்ஸ்டியூஷனை, அது எப்படி எழுதினாரு? மண்ணெண்ணெய் விளக்கில் எழுதினார், காடா விளக்கு. அப்போது அதையெல்லாம் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு இந்த குட்டை பாவாடை அழகிக்கு என்ன தெரியும் அம்பேத்கர் பற்றி? காயிதே மில்லத்தை பற்றி என்ன தெரியும்? காயிதே மில்லத்து அண்ணாட்ட போகிறாரு, யோ எங்கள் பசங்களுக்கு கொஞ்சம் ரிசர்வேஷன் வேணுமையா, எங்கள் பயலு பூரா முட்டாளாக தெரிகிறான், முஸ்லீம்கள் பூரா படிக்க மாட்டேங்கிறாயா. அண்ணா சொன்னார், காயிதே மில்லத் நீங்கள் கேட்டீங்கன்னா உன் சமூக பெரும் முதலாளிகள் எவ்வளோ காசு வேணால் கொடுப்பான், நீயே கல்லூரி ஆரம்பியா. இப்படி ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி தான் எந்தெந்த கல்லூரி? காயிதே மில்லத் கல்லூரி, புது கல்லூரி எல்லாம் யார் ஆரம்பித்தது? கடைசி வரைக்கும் சைக்கிள் ரிக்ஷாவில் தான் போனார். யார்? காயிதே மில்லத். அப்போது இந்த முஸ்லீம் இளைஞர் படிக்கணும், அடுத்த தட்டுக்கு வரணும். யார்? பெரும் கோடீஸ்வர குடும்பத்தை சேர்ந்தவன், ராஜாக்களுக்கு உடை விற்கக்கூடிய பெரிய குடும்பம். யாருடைய குடும்பம்? காயிதே மில்லத் குடும்பம். திருநெல்வேலியில் மிகப்பெரிய ஜவுளி வர்த்தகன். நீங்கள் கருணாநிதி அவசரமாக ஒரு ஆலோசனை பண்ணணும். யாருக்கிட்ட? முதலமைச்சராக இருக்கும்போது காயிதே மில்லத்துக்கிட்ட. ஆற்காடு வீராசாமி சொல்லி, ஹைதர் அலி சொல்லி, ஹைதர் அலி என்கிட்ட சொன்னார், போய் அவர்கிட்ட ஆலோசனை கட்டுவாயா. எங்கள் வீடு குரோம்பேட்டையில். கருணாநிதி அமைச்சர்கள் புடைசூழ போகிறார். பார்த்தா ஒரு சாதாரண ஓட்டு வீடு, கையும் ஓடலை காலும் ஓடலை அவருக்கு. வந்தவனுக்கு ஒரு தேநீரை ஒரு டீ தண்ணியாக கொடுக்கணுமே அப்படின்னு அந்த அம்மா படபடக்குது. ஆற்காடு வீராசாமி அப்படியே போய் கருணாநிதிட்ட சொல்லியிருக்காரு. அப்போது ஒரே மாதிரி டம்ளர் அவங்க வீட்டில் 6 டம்ளர் இல்லை, பக்கத்து வீட்டில், எதிர்த்த வீட்டில், சந்தில் 6 டம்ளர் 6 விதமாக இருக்குது, 6 வீட்டில் வாங்கிட்டு வருது. ரிசர்வேஷனுக்காக போராடி 3 கல்லூரியை இன்னைக்கெல்லாம் பல ஆயிரம் கோடி அந்த காயிதே மில்லத்து இன்னைக்கு இருக்கிற புது கல்லூரி, காயிதே மில்லத்து கல்லூரி, இன்னொரு கல்லூரி பேர் மறந்து போச்சு, SID கல்லூரி.
SIT college.
அப்போது ஒரு கல்லூரியே 3 கல்லூரி கட்டினவன் உடைய வீட்டில் என்ன இல்லை, 6 டம்ளர் ஒரே மாதிரி இல்லைங்க. ஆற்காடு வீராஜோ கருணாநிதி போச்சு, யோ என்ன இவ்வளோ வறுமையில் கிடக்காந்தாலும் பாய், எங்களுக்கு டீ கொடுக்கும்போது 6 டம்ளரு 6 மாடலில் வந்து பக்கத்தோட எழுத்தூரில் வாங்கி இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காயா நம்ம தலைவன் ரிசர்வேஷனில். மூதேவி உனக்கு என்ன தெரியும்? குட்டப்பாவாடாக்கி, குட்டப்பாவாடைக்கு என்ன தெரியும்? மார்க்கெட்டே போனால் உனக்கு என்ன தெரியும்? கஸ்தூரி எல்லாம் ரிசர்வேஷன் பேசுகிற நாட்டில் நம்ம வாழ்கிறதுக்கு என்னையா பாவம் பண்ணோம்? அம்பேத்கர் ரிசர்வேஷன் பேசினார், காயிதே மில்லத்து பேசினார், ரெட்டமலை சீனிவாச அயோத்திதாச பண்டிதர் பெரியார் அம்பேத்கர் பேசின ரிசர்வேஷனை இப்போ கடைசியில் எங்கே பேசுகிறோம்? இரவு விருந்து முடிச்சுட்டு போதை தெரியாமல் கஸ்தூரி பேசுகிற ரிசர்வேஷனை கேட்க வேண்டிய நிலைமையில் இந்த நாடு போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் வேதனை.
நிச்சயமா சார். இப்போது தமிழ்நாடு அரசியல் சம்மந்தமாக சில கேள்விகள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு குறிப்பாக முக்கிய பிரச்சனையாக பார்க்கப்படுறது தமிழ்நாட்டில் இந்த போதை கலாச்சாரம், கஞ்சா, இது மாதிரியான இந்த போதை வஸ்துக்கள்லாம் வந்து புழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. பல இடங்களில் நிறையா சீஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்க்க முடியுது. இந்த கஞ்சா புழக்கத்தினால நிறைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளும் அதிகமாகிட்டே இருக்குது. தந்தை மகனை கொல்றதும் மகன் தந்தையை கொல்றதுமான நிகழ்வுகள்லாம் இந்த கஞ்சா பழக்க வழக்கத்தினால ரொம்ப அதிகமாகிட்டே வருது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ சமீபத்தில் கொடைக்கானலுக்கு ஓய்வெடுக்க போயிருக்கிறாரு. இந்த இடைப்பட்ட காலகட்டத்திலையும் ஒரு சில சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளும் நடந்திருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாட்டில் இந்த மாதிரி போதை கலாச்சாரம் நடக்கிறது எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இது காவல்துறைக்கு அத்தனை கஞ்சா குற்றவாளிகளை, கஞ்சா விற்பவர்களை தெரியும். ஓய்வு பெற்ற டிஜிபி சைலேந்திர பாபு 2500 கஞ்சா விற்பவர்களுடைய வங்கி கணக்கை முடக்கினார். முடக்க வேண்டியது கஞ்சா விற்பவனையே தவிர கஞ்சா விற்பவனுடைய வங்கி கணக்கு அல்ல. முழு குற்றவாளிகளே காவல்துறை தான். 2500 கஞ்சா விற்பனையாளர்களும் 25 லட்சம் பேருக்கு சப்ளை பண்ணுறான். இதை தடுக்க வேண்டிய காவல்துறை தடுப்பதில்லை. ஏன்னா அவனுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. திமுக அதிமுகவை சார்ந்தவன் தான் பின்னாடி இருக்கான். இதை தடுக்காமல் கஞ்சாவை ஒழிக்க முடியாது. திமுக அதிமுக அரசியல் கட்சி, அவர்களுடைய போலீஸ் தான் இதுக்கு முழுமையான காரணம். காவல்துறைக்கு முழுமையான அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. கொடுக்கப்பட்டால் கஞ்சா வியாபாரி பூரா இப்போ கஞ்சி குடிச்சிட்டு இருப்பான் ஜெயிலில். இது முழுக்க முழுக்க முதலமைச்சர் தான் இதுக்கு பொறுப்பு, உள்துறை செயலாளர் தான் பொறுப்பு, டிஜிபி தான் பொறுப்பு. இந்த பட்டியலில் ஓய்வு பெற்ற சைலேந்திர பாபு டிஜிபி ஆஃபீஸில் வச்சுருக்கார். கைது செய்ய வேண்டியது தாமதம், முதலமைச்சருடைய உத்தரவுக்காக காத்திருக்கு. முதலமைச்சர் உத்தரவு கொடுத்தால் கஞ்சா ஒழிக்கப்படும். முதலமைச்சர் உத்தரவு கொடுக்கலைன்னா கஞ்சா விற்கப்படும்.
ஓ, அந்த அடிப்படையில் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கா?
காவல்துறை தான். காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அதனால தான் கஞ்சா வியாபாரி பூரா தைரியமாக கஞ்சா வித்துட்டு இருக்கான்.
இல்லை, இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது எது மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்தில்?
ஏன் மெச்சனமாக இருக்குது. ஒரே உத்தரவு, அவன் பூரா 2500 பேர் கஞ்சா வியாபாரத்தை விட்டுறணும்னா நீங்கள் ஒரு குற்றவாளி என்கவுண்டர் பண்ணால் தப்பிச்சு ஓடுறானா இல்லையா? சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் வியாசர்பாடியில் ஒரு ரவுடியை என்கவுண்டர் பண்ணால் ஊரே க்ளீன் ஆயிருதா இல்லையா? ஐயா செய்யலை. முதலமைச்சர் தான் முழு பொறுப்பு.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.